ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
மணி வேற 4:30 ஆகுது. பள்ளிடத்து போன பிள்ளைகளை இன்னும் காணல. ஒரு நாளா இவ்வளோ நேரம் ஆகாது, இன்னைக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலையே. சங்கீதாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ஃபோன் பண்ணாலும் குட்டி பஸ்ஸை விட்டு இறங்கும் போது தான் ஃபோன் அடிப்பேன்ட்டு வந்து ஆடுவா. சரி, ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம். காணலன்னா பஸ் ஸ்டாப்லேயே போய் பார்த்துடலாம். ஹலோ, ஏக்கா, நான் செல்வி பேசுறேன். எப்படி இருக்கா? சொல்லுமா செல்வி. நல்லா இருக்கேன். நீ பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்கிறீங்களா எப்படி? ஆமாக்கா, எல்லாரும் நல்லா இருக்கோம். ஏக்கா, வீட்டில் இருக்கிறியா? ஆமா, வீட்டில் தாண்டி இருக்கேன். ஏன் வரியா? இல்லடி, தோப்புல ஒரு சக்கை பழுத்துச்சு பார்த்துக்க, சுபிட்ட கொடுத்து விடியேன், வாங்கிக்கன்னா. எடி, ஒரு சக்கையை நீ எத்தனை துண்டா வெட்டுவா? பிள்ளைகளுக்கு கொடு. பெரிய சக்கைக்கா, அதை நான் பாதி வெட்டி நான் எடுத்து பாதி உனக்கு கொடுத்து விடியேன். சுபி கொண்டு வருவா, வாங்கிக்கன்னா. ஆ சரி சரிம்மா. பிள்ளை விளையாடுறதுலேருந்து வந்துட்டாவளா? ஆமாக்கா வந்துட்டாவ. பிள்ளையெல்லாம் வந்துட்டாவளா? நான் இப்போதான் வந்திருக்கேவம்மா. சரி, நான் நீ அப்புறமா கூப்பிடியேண்ணா. ஆ சரி சரி, வை அப்போ. ஏன் மக்களே லேட்டு? ஆ, பஸ் இல்லையா எப்படி? சரி, ஏன் மூஞ்சி ரெண்டு தூக்கிட்டு வந்துருக்கிறிய? ஏம்மா, ஒரு பஸ் வருதும்மா. நானே அந்த பஸ்ல ஓடி போய் ஏறேன். இவ கொஞ்சம் தூரத்துல வந்துட்டு இருக்கா, அவள ஃப்ரெண்டில் கூட சிரிச்சிட்டு ஆடிக்கிட்டு எடுத்துக்கிட்டு. எட்டி ஓடி வா ஓடி வான்னு சொல்லியம்மா, கண்டுக்காம அவள பாட்டு வராம மெதுவா நடந்து. ஏன்டி கிடைச்ச பஸ்ல வர வேண்டியதானே? இவளுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் கூடி போச்சுமா. நான் அந்த சைடு இருந்து நல்லா கத்தியேன், சங்கீதா ஓடி வா ஓடி வான்னு. என்ன எவ்வளோ மாதிரி நினைச்சிட்டு இருக்காமா.
இவ மட்டும் என்ன குறைஞ்சவளாம? பஸ்ஸுக்குள்ள ஏறி இருந்துகிட்டு அவளுக்கு ஒரு கேங் இருக்காளுவ. எப்படி சத்தம் போட்டு பேசி சிரிச்சியா தெரியுமா? போறவிலாம் வாரவிலாம் இவளையே பாக்கியாவம்மா.
பள்ளிடத்துக்கு போயிட்டு வந்த உடனே தொடங்கியாச்சா? ஏன்டி என் உயிரை எடுக்கிறிய? ஆ, வெளியே நின்று கத்திக்கிட்டு நிக்காதுங்க, வீட்டுக்குள்ள வாங்க. நீ உங்களுக்கு எப்பவுமே இப்படிதாம்மா. உங்க சின்ன மவ ஏதாவது தப்பு பண்ணா மட்டும் உங்களுக்கு கண்ணும் தெரியாது, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கவும் மாட்டீங்க. இதே இது நானா இருந்தா என்ன கிளி கிழிச்சிருப்பிய? வாயை மூடுடி. தப்பு பண்ணது சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்னு ஒன்றும் கிடையாது, ரெண்டு பேருக்கும் ஒரே இதுதான். ஆ, நீ ஏன்டி அவ பஸ்ல ஏற கூப்பிட்டு நீ வராம இருந்தா?
எம்மா, நான் அவ்வளோ தூரம் ஓடி வரணும்மா. சரி, ஒரு பஸ் போச்சுன்னா அடுத்த பஸ்ல வரலாம், நான் கொஞ்சம் மெதுவா வந்தேன்.
இவளுக்காக வெயிட் பண்ணி நின்னதால இவ்வளவு நேரம் ஆனது. இல்லைன்னா நான் எப்போ வந்திருப்பேன் தெரியுமா? நானும் 1.5 மணி நேரம் பஸ் ஸ்டாப்ல காவல் கிடைக்காம இந்த மாடு வரணி.
தேவையில்லாம மாடு கீடுன்னு வார்த்தையை விடாத, என்னட்ட வாங்கி கட்டிக்காத.
போதும், ரெண்டு மாடோட வீட்டுக்குள்ள வாங்கட்டி. சொல்றது காது கேட்கலையா? ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க நீ.
முதல்ல பெரிய மாடை போக சொல்லுங்க.
ஏம்மா, பெரிய மாடுன்னு உங்களே தான் சொல்லியா?
எம்மா, நான் உங்களை சொல்லல, அவளை தான் சொன்னேன்.
கம்பை எடிக்க முன்னாடி வீட்டுக்குள்ள போங்க நீ. நான் போறேன், உங்ககிட்ட தனியா சொல்லணுமா?
போறேம்மா.
ஏன் மக்களே இவ்வளோ வளர்ந்தப்புறம் சண்டை போட்டுட்டு இருக்கிறிய? ஆ, ஒரு நாளாவது ஒற்றுமையா இருக்கிறீங்களாட்டி? ஞாயிற்றுக்கிழமை ஒன்று காலைல கோயிலுக்கு போகும்போது என் துணியை நீ போடு, உன் துணியை நான் போடுறேன்னு மட்டும் அந்த ஒற்றுமை இருக்குது. மற்ற நேரம் எங்கே தான் போகுதுன்னு எனக்கு தெரியல.
ஆ, அதுலேயும் எல்லா ஞாயிற்றுக்கிழமை நான் தான் என் துணியை குடிக்கேன். ஒரு நாளாவது அவ அவளுக்கு துணியை கொடுத்துருக்காளா பாருங்களாம்மா.
இடி, நீ ஹைட்டா இருக்காட்டி, நான் கொஞ்சம் குள்ளமா இருக்கேன். என் ட்ரெஸ் உனக்கு பத்தாது டி. உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? போதும், பஸ் சண்டை போயிட்டு அடுத்து துணி சண்டைக்கு வந்து நின்றாதுங்க அம்மா தாயிலே. ஒற்றுமையா இருங்க மக்கா. தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறிய? ஆமா, இவ கூட எல்லாம் ஒற்றுமையா இருந்துட்டால தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காம. அக்கான்னு ஒரு மதிப்பு கூட கிடையாது பாத்தியலா? அக்கான்னு கூட என்ன கூப்பிட மாட்டா. வார்த்தைக்கு வார்த்தை மோனிஷா. நீ அவளை அக்கான்னு கூப்பிடல இல்லாட்டி ஒரு நாலு நாள் அவ உன்னை விட மூத்தவா. ஆ, அக்கான்னு கூப்பிட்டா என்ன வாயில முத்தா கீழே விழுந்துடும்.
ஆ, நல்ல கதை. அதே போலதான் அக்கா மார்களுக்கெல்லாம் எப்படி மனசுல ஆசை இருக்கோ நம்மளை அக்கானி கூப்பிடணும்னு, அதே போலதான் தங்கச்சி மார்களுக்கு நம்மளை தங்கச்சின்னு கூப்பிட மாட்டாங்களான்னு ஆசை இருக்கும். எல்லா வீட்டுலையும் தங்கச்சி மார்களை மட்டும் வா போய் எட்டி போட்டி பேர சொல்லி தானே கூப்பிடியாவ. அக்காள மட்டும் நாங்கள் மரியாதை கொடுக்கணுமா எப்படி?
அம்மா, உங்க சொற்பொழிவுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியலம்மா. ஆ, ஏன் தான் இப்படி சண்டை போட்டு மாளுறேன்னு எனக்கு தெரியல. போ, போய் சண்டை போடாம துணியை மாத்து. சங்கீதா, மோனிஷா, வா பூமாரி. என்ன மக்களே? இல்லத்த, அவங்க ரெண்டு பேரும் தான் பார்க்க வந்தேன். என்ன பூமாரி? இடி, எங்க வீட்டு தோட்டத்துல நிறைய பட்டாம்பூச்சி வந்துருக்குட்டி. ஒன்னொன்னா போய் பிடிப்போமா? என்னடி பூமாரி சொல்லியா, பட்டாம்பூச்சியா? இடி, வாட்டி போய் பிடிப்போம். சங்கீதா, நீயும் வா.
நானும் வரேன்க்கா. சின்ன வயசுல பட்டாம்பூச்சி பிடிச்சி விளையாண்டது. ஆ, அதுக்கப்புறம் விளையாடுறதே இல்லை. வாங்கக்கா.
பூமாரி, சீக்கிரம் ஓடி வா. ச்சே, கடவுளே கடவுளே, இதுக்கு கல்யாண வயசா வந்திருக்கு. அது பட்டாம்பூச்சி பிடிச்சது ஓடிக்கிட்டு தெரியுது. இந்த பிள்ளைய எல்லாரும் சம்பந்தம் கேட்கவ என்னத்த சொல்லதுக்கு? எம்மா, நீங்க காப்பியை போட்டு வைங்க. நாலஞ்சு பட்டாம்பூச்சி பிடிச்சுக்கிட்டு ஓடி வரேம்மா. சண்டை போடாம போங்க மக்கா.
ஆ சரிம்மா.
சின்ன பொண்ணு, எந்த பக்கம் கடை? எந்த கடைக்கு போறது?
இந்த பக்கத்துல போவோம் உமா. எப்பா, என்ன நெருக்கம் பத்தியா?
ஆமா, அவ ஏன் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காளோ?
என்ன ஃபோர் ஹேர், நாகர்கோயிலுக்கு வந்தப்புறம் என்ன மூஞ்சி வடசேரில் இருக்கு? கொஞ்சம் பாருங்களா.
என்னண்ணே நக்கலாவா இருக்கு? அந்த மட்டுக்கு ஒரு 10 ரூபா காசு செலவாக்கி கூட்டிட்டு வர மாட்டேலா? ஃப்ரீ பஸ்ல இவ்வளோ நெருக்கமா இருந்து அதுலயே என்ன ஏத்தி கூட்டு வந்துட்டிய? ஏன்னா துற ஃப்ரீ பஸ்ல ஏறவே மாட்டாவ. ஏன் அப்படி உள்ளவியே ஃப்ரீ பஸ்ல வராம காசு கொடுத்து வர வேண்டியதுல வந்திருக்கலாம் இல்லையா? ரொம்ப இரிட்டேட் பண்ணாத உமா.
ரொம்ப நீங்களும் சீன் போடாதீங்க. ஆ, பிஸ்னஸ் தொடங்கணும்னு மூணு பேரும் தான் வந்திருக்கோம். அது என்ன உங்களை மட்டும் காசு கொடுத்து கூட்டு வரணும்? மூடிட்டு வாங்க வாய.
ஏம்னா இப்படி இருக்கிறிய? வர வர என்னெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை. ஏன் தான் இப்படி இருக்கிறீங்களோ? எப்ப இருந்து இப்படி பழகுனேன்னு எனக்கு தெரியல. எல்லாம் நீங்க நடந்துக்கிறதுல இருந்து தான், வேற இதுல இருந்து. போங்க அம்மா, நடு ரோட்ல நின்றுட்டு சத்தம் போட்டு நிக்கியது. கொஞ்சமாவது டீசெண்டா பேசு உமா, வெளியே வந்திருக்கோம். ஆமா ஆமா, டீசெண்டா போங்க. இனி கடைகளுக்கு போன அப்புறம் தானே தெரியும் எவ்வளோ டீசெண்டா பேசுறிய நீ.
என்ன நாலு முடி வேகமா போறிய? ஏன் எதையாவது பார்த்துட்டீங்களா? ஆட்டை போடலானியா இப்படி?
Shut up, follow me.
பாரு உமா, வெளியே எங்கே வந்தாலே உங்க அக்காவோட அலப்பறை என்னால தாங்க முடியல பாரான்.
இப்பதானே சின்ன பொண்ணு இறங்கி இருக்கும், போ போவ பாரேன். நான்சென்ஸ் மாதிரி பேசாம வாங்கடா.
இதே டோன்ல பியாஸ்னியா நினைச்சுக்கிடுங்க, இங்க இருந்து ஒரே மிதி தான், வீட்டுக்குள்ள போய் இருப்பிய, புரியுதா?
கத்தாம வாங்கடா. Wow, bag shops.
என்னக்கா?
I want like many handbags. I like the bags.
அதுக்கு?
என்னடா, பேசாம புடவை பிஸ்னஸை விட்டுட்டு பேக் பிஸ்னஸ் பண்ணுவோமா? வந்த உடனே கண்ணில் பேக் தாண்டா பட்டிருக்கு. இவளை அப்பவே கூட்டிட்டு வரேன்டான்னு சொன்னேன் சின்ன பொண்ணு. பாரேன், பேக்கை பார்த்தோன்னே பேக் பிஸ்னஸ் பண்ணுவோமான்னு கேட்கியா? இனி கேக்கை பார்த்தோன்னே கேக்கு பிஸ்னஸ் பண்ணுவோமான்னு கேட்கியா? ஓகே ஓகே, கொஞ்சம் உங்கள் வாயை ஷட் அப் பண்ணுங்க. கடையில் யாரும் இல்லையா? சொல்லுங்கக்கா.
என் நாலு, நம்ம வந்த வேலையை பார்ப்போம் வாங்க.
Wait a minute. Wow, super nice collections. Wow, thank you ma'am. ஏதாவது பேக்ஸ் பார்க்குறீங்களா? No no, I am go to dress shop, return this way. I collected the bags. Okay. நீங்க சொன்னது அந்த பிள்ளைக்கே புரியல போல. போயிட்டு பாருங்களா. சின்ன பொண்ணு, ஏன்டா நம்ம இவ்வளோ தூரம் நாகர்கோயிலுக்கே வந்துட்டோம், சாரி பிஸ்னஸ் பண்ணணும்னு. அப்படியே போகிற வழியில் பஜ்ஜி எல்லாம் எக்ஸ்போ பண்ணிட்டு போமா.
பஜ்ஜிய எக்ஸ்போ பண்ண போறீங்களா? புரியல.
அதான்டா, ஒவ்வொரு கடையாக போயிட்டு உங்கள் கடையில் எவ்வளோ ரேட்டு, என்ன டேஸ்ட்டுன்னு நம்ம கேட்டு நம்ம யூடியூப் சேனலில் போடுறோன்னு சொன்னால் அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்க இல்லையா, அதை மாதிரி.
வந்த வேலையை விட்டுட்டு மற்ற வேலையில நல்லா பாக்குறிய நாலு முடி. நீங்க பேசாம வாங்க, நம்ம எதுக்கு வந்தோமோ அதை பார்ப்போம்.
இல்லை, என்ன சொல்கிறேன்னா, அப்படி போய் நம்ம பஜ்ஜி போண்டாலாம் வாங்கி சாப்பிட்டோம்னு வச்சுக்க, வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆகும், மனசு நிறைஞ்ச மாதிரி ஆகும். அப்படியே துணியும் பார்க்கலான்னு சொல்கிறேன். ஏன் வீட்டில் வச்சு வாகியில் போட்ட பார்க்க துப்பாமல வந்திய, வாய் ஒரு சைடாக இழுத்துக்கிட்டு போகுது. நோடா, <laughs> நீங்கள் வெளியே வந்து என்ன எவ்வளோ தான் இரிட்டேட் பண்ணாலும் I don't irritate, okay? சின்ன பொண்ணு, இதெல்லாம் அரை பைத்தியம் கிடையாது, ஆறாத பைத்தியம். வா. நோடா, no angry, only I am hungry.
Vasanthi அக்கா, எனக்கு சிரிச்சதுக்கா அடிச்சதுக்கான்னு தெரியல. ஒழுங்கா வாங்க.
Okay, chill, cool, go. இந்த வேளை அப்படியே போனோன்னா ஆரியபவன் ஹோட்டல் வரேன்டா. எங்க போனாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. வா சின்ன பொண்ணு.
அக்கா வாங்க, எந்த கடைக்கு போலாம்?
Go straight and take left. கண்டிப்பாக இன்னைக்கு கடைக்கு போகிறோம், ட்ரெஸ் அள்ளுறோம். Okay okay okay. போட்டுட்டாளுவ, நம்ம பேசுகிற இங்கிலீஷ் புரியலை போல. போட்டு போட்டு.